வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். யூடியூப் பார்க்கும் வாசகர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. அதாவது இந்த 24 25 வாக்கில் நான் டிசம்பர் மாதம் முடிந்தவுடன் அதாவது 24 25 அன்று 2026 புத்தாண்டு பலனை பொது பலன் அனைத்தும் வாசிக்கிறேன் யூடியூப்பில். அது முடிந்த பிற்பாடு அடுத்த நாள் 12 ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்கு சொல்லப்படும். ஏன் என்றால் வருஷ பலன் என்பதால் வீடியோ பெருசாக இருக்கும், பார்க்கிறவர்கள் ரொம்ப நேரம் பார்க்க வேண்டியது இருக்கும். ஆகவே 12 ராசிக்கும் 25ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு ராசிக்கும் வருஷ பலன் ஆங்கில வருடம் எப்படி இருக்கிறது அப்படி என்று கணித்து வைத்துள்ளேன். அதை வெளியிடுவேன். 23 24 வாக்கில் பொது பலன் உலகத்துக்கும் நம்ம இந்தியாவுக்கும் நம் தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து பொது பலனை அறிவிப்பேன். அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கு என்ன நடக்கும், வியாபாரிகளுக்கு என்ன நடக்கும், அரசியல்வாதிகளுக்கு என்ன நடக்கும் என்று அனைத்தும் அதிலே அறிந்து கொள்ளலாம். வாசகர்கள், யூடியூப் வாசகர்கள் அதை கவனத்துடன் பாருங்கள். மிக துல்லியமாக 108 சோழியில் 108 சோழி மூலமாக அதை ஆராய்ந்து வைத்துள்ளேன். 23 24 அதை வெளியிடுவேன். 25ஆம் தேதி ராசி பலன் மேச ராசியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மீன ராசியில் முடிக்க முடியும் சொல்லுவேன். அதாவது என்னிடத்தில் சோழி பார்க்க வருபவர்கள் சோழி பார்ப்பது அவ்வளவு அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன், கேளுங்கள். நான் 108 சோழியிலையும் என்னிடத்தில் சோழி பார்க்க வருபவர்களை உங்களுக்கு நான் சோழி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா என்று சோழி மூலமாக தெரிந்துதான் உங்களுக்கு சோழியே போட்டு பார்ப்பேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள்.
இது நான் உங்களுக்கு சொல்ல மறந்துவிட்டேன். சில வாசகர் கேட்டதனால இப்போ நேற்று இன்றும் இதை விளம்பரப்படுத்துகிறேன். சோழி பார்க்க வந்த உடனே நீங்கள் உட்கார்ந்த உடனே உங்களுக்கு பார்ப்பதல்ல, உங்களுக்கு நான் சோழி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படி என்று உத்தரவு என்னுடைய ஆண்டவன் உத்தரவு வாங்கிட்டு தான் உங்களுக்கு பார்ப்பேன். ஏன் என்று இதை சொல்லவில்லை. நான் ஆரம்பத்திலிருந்து இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு சொல்லவில்லை. அதனால் இதை சொல்கிறேன். ஏன் என்றால் ஒருவர் வந்தால் அவருக்கு திருப்தியாக, ஓ நமக்கு கடவுள் உத்தரவு கொடுத்து விட்டார் அப்படி ஒரு திருப்தி அதிலேயாவது பட வேண்டும். நாம் சோழி சொல்வது திருப்தி இருக்குதோ இல்லையோ, வந்து உட்கார்ந்து பார்ப்பதற்காக திருப்தி இருக்க வேண்டும். அதை அவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், சோழி பார்க்க வரவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சோழி சொல்றவரை பற்றி அவர்கள் கவனமுடன் தெரிந்து கொள்வார்கள். ஆகவே சோழி மூலமாக எத்தனையோ நல்ல காரியங்கள் இருக்கிறது. ஜாதகத்துக்கும் சோழிக்கும் வித்தியாசம் உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வளவு ஆணித்தரமாக சோழியில் பார்க்கலாம். ஜாதகத்தை விட பார்ப்பவர்கள், இதை பார்ப்பவர்கள் இதை நன்றாக ஆராய்ந்து கவனமுடன் தெரிந்தால் இது உங்களுக்கு புரியும். என்னமோ போடுறாரு பண்றாரு நீங்க நினைக்கக்கூடாது. நீங்க கேட்கக்கூடிய கேள்வி அனைத்துக்கும் பதில் கிடைக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலனை இதில் தெரிந்து கொள்ளலாம். என்ன ஜாதகத்தில் ராகு பகவான் இது செய்கிறார், சனி பகவான் இப்படி செய்கிறார், இந்த மாதிரி வரும். சோழியில் அது வராது. ஆகவே சோழி பார்க்கும் வரும் நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நான் பார்க்கலாமா பார்க்கக்கூடாது என்று தெரிந்து கொண்டுதான் அப்பொழுதுதான் உங்களுக்கு பார்ப்பேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள். முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனியம் தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.